சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
குஜராத்தின் தற்கொலை விகிதம் அதிகரித்திருப்பது பாஜகவின் இரட்டை என்ஜின் ஆட்சியின் தவறான நிர்வாகத்திற்கு எடுத்துக்காட்டு என்று காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே விமர்சித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், குஜராத்தில் கடந்த 3 நிதியாண்டுகளில் 2500க்கும் மேற்பட்டோர் தற்கொலை செய்து கொண்டுள்ளனர். இவர்களில் சுமார் 500 பேர் மாணவர்கள். குஜராத் சட்டப்பேரவையில் வழங்கப்பட்ட சமீபத்திய புள்ளி விவரம் இது. இந்த செய்தி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. அதோடு மிகப்பெரிய கவலையையும் ஏமாற்றத்தையும் அளித்துள்ளது. விரக்தி, நம்பிக்கையின்மை மற்றும் நிவர்த்தி செய்யப்படாத குறைகளுடன் மக்கள் போராடுவதையே இந்த புள்ளி விவரங்கள் தெரிவிக்கின்றன. முன்னேற்றம், செழிப்பு என்ற பெருமை பேசும் ஒரு மாநிலத்தில் குடிமக்கள் பலர் தங்கள் உயிரை மாய்த்து கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருப்பது மனசாட்சிக்கு விரோதமானது. நாட்டுக்கு ஏற்கனவே பல அநியாயங்களை இழைத்துள்ள பாஜகவின் இரட்டை என்ஜின் ஆட்சியின் தவறான நிர்வாகத்திற்கு இது மற்றொரு எடுத்துக்காட்டு. மாநில மற்றும் மத்திய அரசுகளின் காலி பணியிடங்களை நிரப்புவோம், புதிய வேலைவாய்ப்புகளை உருவாக்குவோம் போன்ற வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. தனது சொந்த மாநிலத்தில் நடந்த இந்த மிக துயரமான மனித பேரவலம் குறித்து பிரதமர் மௌனம் சாதிப்பது கண்டிக்கத்தக்கது. தற்கொலைகளை தடுக்க வேண்டியதன் தீவிரத்தை குஜராத் அரசு உணராமல் இருப்பதையே இது காட்டுகிறது. மாநிலத்தின் இருண்ட பக்கத்தை வெளிச்சம் போட்டு காட்டும் இந்த தற்கொலை பிரச்சினைக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று கார்கே வலியுறுத்தியுள்ளார்.
வரும் மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணியில் தலா ஒரு தொகுதியை கேட்டிருப்பதாக தமிழக வாழ்வுரிமை கட்சி மற்றும் மனிதநேய மக்கள் கட்சி தெரிவித்துள்ளன. இரண்டு கட்சிகளும் திமுகவுடனான முதற்கட்ட கூட்டணி பேச்சுவார்த்தையை இன்று நடத்தின. பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய தவக தலைவர் வேல்முருகன், திமுகவிடம் ஒரு தொகுதி கேட்டிருக்கிறோம். நாங்கள் கேட்கும் தொகுதியை திமுக கொடுக்கும் என்று நம்புகிறோம். தமிழகத்தில் எங்கு வேண்டுமானாலும் போட்டியிட தயார் என்றார். அதேபோல கூட்டணி பேச்சுவார்த்தைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா, திமுக கூட்டணியில் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட தயாராக இருக்கிறோம். தனி சின்னத்திலும் போட்டியிட தயாராக இருக்கிறோம். குறுகிய காலம் என்றாலும் எங்கள் சின்னத்தை மக்களிடம் கொண்டு சேர்க்க நினைக்கிறோம். திமுக கூட்டணியில் ஒரு தொகுதி ஒதுக்கினாலும் போட்டியிட தயார் என்றார். தமிழ்நாடு கூட்டுறவு பால் உற்பத்தியாளர்கள் கூட்டமைப்பு மூலம் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் ஐஸ்கிரீம் உள்பட பால் உணவுப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகின்றன.
கோடை காலம் நெருங்கி வரும் நிலையில் ஐஸ்கிரீம் உள்ளிட்ட குளிர் உணவுப் பொருட்களுக்கு தேவை அதிகரிக்கும். இந்நிலையில் ஆவின் நிர்வாகம் ஐஸ்கிரீம் விலையை அதிகரித்துள்ளது. 4 வகையான ஐஸ்கிரீம் விலையை உயர்த்தி ஆவின் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. 65 மில்லி லிட்டர் எடை கொண்ட சாக்கோபார் ஐஸ்கிரீம் விலை 20 ரூபாயில் இருந்து 25 ரூபாயாக அதிகரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. 125 மில்லி லிட்டர் எடை கொண்ட பால் வெண்ணிலா ஐஸ்கிரீம் 28 ரூபாயில் இருந்து 30 ரூபாயாக உயர்ந்துள்ளது. 100 மில்லி லிட்டர் எடை கொண்ட கிளாசிக் கோன் வெண்ணிலா ஐஸ்கிரீம் மற்றும் கிளாசிக் கோன் சாக்லேட் ஐஸ்கிரீம் ஆகியவை 30 ரூபாயில் இருந்து 35 ரூபாயாக உயர்த்தப்பட்டுள்ளன. இந்த விலை உயர்வு ஞாயிற்றுக்கிழமை அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விலை உயர்வு மூலம் கணிசமான வருவாய் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆனால் ஐஸ்கிரீம் விலை உயர்த்தப்பட்டதற்கு தமிழ்நாடு பால் முகவர்கள் தொழிலாளர்கள் நலச்சங்க நிறுவன தலைவர் பொன்னுசாமி கண்டனம் தெரிவித்துள்ளார். பல தனியார் பால் நிறுவனங்கள் பால் உப பொருட்களின் விற்பனையை அதிகரிக்கும் நோக்கில் விற்பனை விலையை குறைப்பது, பல்வேறு சலுகைகள் வழங்குவது என செயல்பட்டு வரும் சூழலில் ஆவின் நிர்வாகத்தின் செயல்பாடுகள் சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொள்வது போல இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மதுரை கள்ளழகர் கோவிலில் சுற்றுச்சுவர் அமைக்கும் பணிகள் வீடியோ பதிவு செய்யப்படும் என்று அறநிலையத்துறை தெரிவித்துள்ளது. மதுரையில் உள்ள கள்ளழகர் கோவிலின் பழுதடைந்த கோட்டை சுவர்களை பழமை மாறாமல் சீரமைப்பதாக கூறி இந்து சமய அறநிலைத்துறை பணிகளை மேற்கொண்டுள்ளது. இந்த பணிகளில் புல்டோசரை பயன்படுத்தி 1 கிலோமீட்டர் நீளத்துக்கும் அதிகமாக சுற்றுச்சுவரை அகற்றுவதாக சென்னையை சேர்ந்த TR Ramesh Chennai உயர்நீதிமன்றத்தில் முறையீடு செய்தார். மேலும் சில புகைப்பட ஆதாரங்களையும் சமர்ப்பித்தார். இந்த வழக்கு விசாரணையின் போது அறநிலையத்துறையின் சிறப்பு வழக்கறிஞர் ஆஜராகி மாநில அளவிலான நிபுணர் குழுவின் ஒப்புதல் பெற்ற பிறகே அதன் வழிகாட்டுதல் படிதான் பழமையான சுற்றுச்சுவரை அகற்றிவிட்டு புதிய சுவர் கட்டும் பணி நடப்பதாக தெரிவித்தார். ஏற்கனவே உள்ள கற்களை அகற்றுவதற்கு முன் அவற்றுக்கு எண்ணிடப்படுவதாகவும் மீண்டும் அதே கற்களை கொண்டே பழமை மாறாமல் சுற்றுச்சுவர் கட்டப்படும் என உறுதியளித்தார். இந்த பணிகள் அனைத்தும் வீடியோ பதிவு செய்யப்படுவதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து அகற்றப்படும் கற்களை பாதுகாத்து மீண்டும் பயன்படுத்தும் நடவடிக்கையை தொடர அறநிலையத்துறைக்கு அறிவுறுத்திய நீதிபதிகள் தனது கோரிக்கை தொடர்பாக மனுவாக தாக்கல் செய்யும்படி ரமேஷுக்கு உத்தரவிட்டனர். போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் குறித்து அவதூறாக வீடியோ வெளியிட்டதாக பேருந்தில் பெண் ஓட்டுநராக இருந்து பிரபலமான ஷர்மிளா மீது கோவை சைபர் கிரைம் காவல்துறை பதிவு செய்த வழக்கில் முன்ஜாமீன் தர நீதிமன்றம் மறுத்துவிட்டது. கோவையில் பெண் ஓட்டுநராக இருந்து சமூக வலைதளங்களில் பிரபலமாகியவர் ஷர்மிளா.
கடந்த 2ஆம் தேதி கோவை சக்தி ரோடு சந்திப்பு அருகே காரில் வந்தபோது பணியில் இருந்த காட்டூர் போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரி வாகன ஓட்டிகளுக்கு இடையூறாக செயல்பட்டதாகவும் வாகன ஓட்டிகளை தரக்குறைவாக பேசுவதாகவும் கூறி ஷர்மிளா ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். அந்த வீடியோவை கிட்டத்தட்ட 50,000 பேர் பார்த்திருந்தனர். இந்நிலையில் தன்னை பற்றி அவதூறாக வீடியோ வெளியிட்டதாக ஷர்மிளா மீது அந்த வீடியோவில் வரும் காவல் உதவி ஆய்வாளர் ராஜேஸ்வரி சைபர் கிரைம் பிரிவில் புகார் கொடுத்தார். தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் அந்த வீடியோ வெளியிட்டுள்ளதாக புகாரில் தெரிவித்திருந்தார். அந்த புகாரின் அடிப்படையில் அரசு ஊழியரை பணி செய்ய விடாமல் தடுத்தல் உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கில் தனக்கு முன்ஜாமீன் கோரி ஷர்மிளா தரப்பில் கோவை மாவட்ட முதன்மை செஷன்ஸ் கோர்ட்டில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அப்போது சமூக ஊடகத்தில் லைக்ஸ் பெறுவதற்காக வேண்டுமென்ற வீடியோ வெளியிட்டு உள்ளதாகவும் பெண் போலீஸை மிரட்டி பணி செய்ய விடாமல் தடுத்ததால் அவருக்கு முன்ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அரசு தரப்பில் கூறப்பட்டது. இதையடுத்து நீதிபதி விஜயா ஷர்மிளா முன்ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். மகாராஷ்டிராவில் 100 ரூபாய் மதிப்புள்ள வாட்சை திருடிய குற்றத்திற்காக மதரசா மாணவரை அரை நிர்வாணமாக்கி அங்குள்ள ஆசிரியர் மற்றும் சக மாணவர்கள் அடித்து உதைத்துடன் எச்சில் துப்பிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மகாராஷ்டிரா மாநிலம் சத்ரபதி சாம்பாஜி நகர் என்றழைக்கப்படும் அவுரங்காபாத்தில் ஜாமியா உலும் மதரசா எனப்படும் இஸ்லாமிய மத போதனை பள்ளி இருக்கிறது. இங்கு குஜராத் மாநிலம் சூரத்தை சேர்ந்த 16 வயது மாணவர் உட்பட பலர் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் சூரத் மாணவர் மதரசா அருகே உள்ள கடையில் இருந்து 100 ரூபாய் மதிப்புள்ள வாட்சை திருடியுள்ளார். இது தொடர்பான காட்சி அங்குள்ள கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. திருட்டு குறித்து கடைக்காரர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் போலீசார் விசாரணை நடத்தியதில் சூரத் மாணவரிடம் இருந்து வாட்ச் மீட்கப்பட்டது. இந்நிலையில் மதரசாவின் ஆசிரியர் மௌலானா சயீத் ஓமர் அலி அந்த மாணவனை அரை நிர்வாணமாக்கி அடித்து உதைத்து எச்சில் துப்பியிருக்கிறார். மேலும் அவனுடன் படிக்கும் சிறுவர்களையும் அவன் மீது எச்சில் துப்ப வைத்து சரமாரியாக அடிக்கும்படி கூறியிருக்கிறார். ஒவ்வொரு மாணவராக சென்று அந்த வாட்ச் திருடிய மாணவரை அடிக்கும் காணொலி வெளியாகி சமூக வலைதளத்தில் வேகமாக பரவியது. இதை பார்த்து சிறுவனின் குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக மதரசா ஆசிரியர் மீது அவர்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் சிறார் பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்தியாவில் எல் நினோவின் தாக்கத்தால் கோடை காலத்தில் இயல்பை விட கூடுதல் வெப்ப அலை வீசும் என இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இது தொடர்பாக பேசிய வானிலை ஆய்வு மைய இயக்குநர் மிருத்யுஞ்சய் மொகபத்ரா, நம் நாட்டில் எல் நினோ தாக்கம் நீடிப்பதால் கோடை காலத்தின் போது வடகிழக்கு தீபகற்ப பகுதியில் அமைந்துள்ள தெலுங்கானா, ஆந்திர, கர்நாடகா, மகாராஷ்டிரா மற்றும் ஒடிசாவின் பல பகுதிகளில் இயல்பை விட அதிக வெப்ப அலை வீசும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட மற்றும் மத்திய பகுதிகளில் இந்த மாதத்தில் வெப்ப அலையை எதிர்பார்க்க முடியாது. இதேபோல் மார்ச் மாதத்தில் இயல்பை விட அதிக மழைப்பொழிவு பதிவாகும் வாய்ப்பு உள்ளது. இக்காலகட்டத்தில் சராசரியாக 3 சென்டிமீட்டர் மழை பதிவாகும் நிலையில் 117% கூடுதல் மழைப்பொழிவு இருக்கக்கூடும் என கணிக்கப்பட்டுள்ளது. மத்திய பசிபிக் பெருங்கடலில் நிலவும் சீதோஷ்ண நிலை காரணமாக நம் நாட்டில் கோடை காலம் முழுதும் எல் நினோவின் தாக்கம் இருக்கும் என்றார்.
நிதி அமைச்சக தகவலின்படி 2024 பிப்ரவரி மாதத்தில் மத்திய GST 31,785 கோடி ரூபாயாகவும், மாநில GST 39,615 கோடி ரூபாயாகவும், ஒருங்கிணைந்த GST 84,098 கோடி ரூபாயாகவும் மற்றும் செஸ் 12,839 கோடி ரூபாயாகவும் இருந்தது. 2024 பிப்ரவரி மாதத்தில் மொத்த GST முந்தைய ஆண்டு பிப்ரவரி மாதம் 1.49 லட்சம் கோடி ரூபாயுடன் ஒப்பிடுகையில் 12.5% உயர்ந்து 1.67 லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. இதில் உள்நாட்டு பரிவர்த்தனைகள் GST 13.9% மற்றும் சரக்கு இறக்குமதி GST வசூல் 8.5% வளர்ச்சி கண்டிருக்கிறது. இதுவே 2024 பிப்ரவரி மாதத்தில் GST வருவாய் அதிகரிக்க காரணமாக அமைந்தது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரையிலான காலத்தில் மொத்த GST 18.40 லட்சம் கோடி ரூபாயாகவும் மற்றும் சராசரி மாதாந்திர GST 1.67 லட்சம் கோடி ரூபாயாகவும் உள்ளது. GST வருவாய் புள்ளி விவரங்கள் தொடர்ச்சியான பொருளாதார வளர்ச்சி வேகத்தையும் மற்றும் பாசிட்டிவ் செயல்திறனையும் நிரூபிக்கின்றன என்று நிதி அமைச்சக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மங்களூரு குண்டு வெடிப்பிற்கும் பெங்களூரு குண்டு வெடிப்பிற்கும் தொடர்பு இல்லை என்று கர்நாடக முதல்வர் சித்தராமையா தெரிவித்துள்ளார். கர்நாடக மாநிலம் பெங்களூரு ஒயிட்ஃபீல்டு அருகே பிரபல ராமேஸ்வரம் கஃபே ஹோட்டல் செயல்பட்டு வருகிறது. அங்கு வெள்ளிக்கிழமை மதியம் 1 மணி அளவில் 100க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்கள் அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தனர். உணவக ஊழியர்களும் வாடிக்கையாளர்களுக்கு உணவு விநியோகம் செய்யும் பணியில் மும்முரமாக ஈடுபட்டுக் கொண்டிருந்தனர். அப்போது பயங்கர சத்தத்துடன் அடுத்தடுத்து 2 குண்டுகள் வெடித்தன. இந்த சம்பவத்தில் ஒரு பெண் உட்பட 10 பேர் காயமடைந்தனர். பெங்களூரு குண்டுவெடிப்பு சம்பவம் தொடர்பாக கர்நாடக முதல்வர் சித்தராமையா செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது அவர் முகமுடி மற்றும் தொப்பி அணிந்த ஒரு நபர் டைமரை செட் செய்து குண்டை வெடிக்க வைத்துள்ளார்.
துணை முதல்வரும் உள்துறை அமைச்சரும் குண்டு வெடித்த ஹோட்டலை பார்வையிட்டனர். நான் இன்று மருத்துவமனைக்கும் சம்பவ இடத்திற்கும் செல்ல உள்ளேன். இது ஒரு அமைப்பின் வேலையா இல்லையா என்று தெரியவில்லை. தீவிர விசாரணை நடந்து வருகிறது என்று தெரிவித்தார். மேலும் இந்த குண்டு வெடிப்பு சம்பவத்தை வைத்து பாஜக அரசியல் செய்யக்கூடாது என்று வலியுறுத்திய அவர், மங்களூரு குண்டுவெடிப்பிற்கும் பெங்களூரு குண்டுவெடிப்பிற்கும் தொடர்பில்லை. குண்டுவெடிப்பு சம்பவம் இன்னும் விசாரணையில் உள்ளது. அறிக்கைக்கு பின் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். தேசப்பற்று உள்ள கட்சிகள் பாஜக கூட்டணியில் இணைய வேண்டும் என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி.கே. வாசன் தெரிவித்துள்ளார். மக்களவை தேர்தல் தொடர்பாக பாஜக மற்றும் தமிழ் மாநில காங்கிரஸ் இடையேயான பேச்சுவார்த்தை இன்று நடைபெற்றது. தொகுதி பங்கீடு தொடர்பாக பாஜக சார்பில் முன்னாள் மத்திய அமைச்சர் பொன் ராதாகிருஷ்ணன், எம்எல்ஏக்கள் நயினார் நாகேந்திரன் மற்றும் வானதி ஸ்ரீனிவாசன் ஆகியோர் தமாக தலைவர் ஜி.கே. வாசனை சந்தித்து ஆலோசனை நடத்தினர். அதன்பின் செய்தியாளர்களை சந்தித்த ஜி.கே. வாசன், பாஜக தமாக இடையேயான முதல் சந்திப்பே ஆக்கப்பூர்வமான சந்திப்பாக அமைந்தது. தேர்தல் களப்பணி, வெற்றி வியூகம் தொடர்பாக இந்த சந்திப்பில் பேசினோம். தமாக தேர்தல் குழு அமைத்த பின் முறைப்படி தொகுதி எண்ணிக்கை உள்ளிட்டவை குறித்து ஆலோசனை செய்யப்படும். மார்ச் 4 முதல் 6 வரை தமாக விருப்ப மனு பெறவிருக்கிறது. அதன்பின் பாஜக குழு தமாகவுடன் பேச்சுவார்த்தையை தொடங்கும் என்று தெரிவித்தார். மேலும் நாட்டு நலன் கருதி மத்தியில் நல்லாட்சி அமைய தேசப்பற்றோடு கூடிய கட்சிகள் கூட்டணியில் இணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்ட ஜி.கே. வாசன், மூன்றாவது முறையாக பிரதமர் மோடி தலைமையிலான ஆட்சி அமைய மாநில கட்சிகள் சிந்தித்து செயல்பட்டு நல்ல முடிவை நாட்டு நலன் கருதி எடுக்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.